வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ஒரு மக்ரோனியா சலட் செய்ய போகிறேன். இந்த சலாட் எப்படி செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த காணொலியை கடைசி மட்டும் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மக்ரோனியா நான் அவிச்சு எடுத்திருக்கேன், சின்ன மக்ரோனியா. அதோட கொஞ்சம் கஸ் சேர்த்துக்கொள்கிறேன், கொஞ்சம் புதினா, வெள்ளரிக்காய், குடமிளகாய், குடமிளகாய், கொஞ்சம் சோளன், மாதுளம்பழம். அதோட நான் சோயா சோஸும் லெமன் ஜூஸும் ஒலிவேல் எண்ணெயும் கலந்துருக்கிறேன். அதையும் அதில் இப்படி மிக்ஸ் பண்ணணும். உப்பு எல்லாம் இப்படி போட்டுட்டு எல்லாம் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணினோம்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சலாத்தா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்து நிறைந்தது, எல்லாம் வெஜிடபிள்ஸ் கலந்துருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி சலாட் சலாட்டாக செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தாங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.